ஹாய் அனைவருக்கும் வணக்கம் இது உங்கள் நாயக்கர் இப்போ தான் முதல் முறையாக நம்ம சேனலை பார்த்தீங்கன்னா ப்ளீஸ் நீங்கள் சப்போர்ட் பண்ணுங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் பெல்லைக்கனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க எங்களுடைய வார்த்தை குறிப்பில் என்னையை விரும்புகிறவங்க டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுத்துருக்கேன் ஜாயின் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் வாங்க வீடியோக்குள்ளே போகலாம் இந்த சேனலில் பதிவிடுற எல்லா வீடியோவுமே நாயக்கர் சமுதாயத்திற்கு பாத்தியப்பட்ட இடம் பற்றி தாங்க இருக்கும் வாங்க மேலும் இந்த இடத்தை பற்றிய விவரங்களை பார்க்கலாம் தூத்துக்குடி மாவட்டம் ஓட்டப்படாரம் தாலுகா ஓசனத்து கிராமத்தின் அருகில் ஒரு ஏக்கர் எண்பத்தெட்டு சென்ட் விற்பனைக்காக வந்துள்ளதுங்க வெறும் மூன்றே கையெழுத்து தாங்க இது நம்ம நாயக்க சமுதாயத்திற்கு பாத்தியப்பட்ட சொத்து தாங்க பாதை வசதியுடன் உள்ளதுங்க மானாவாரி விவசாய நிலம்ங்க ரோட்டில் இருந்து ஒரு கிலோமீட்டர் தூரத்தில் உள்ளதுங்க ஒரு ஏக்கரின் விலை வெறும் மூணு லட்சத்தி ஐம்பதாயிரம் மட்டுமே தாங்க ஒரு ஏக்கர் எண்பத்தெட்டு சென்டின் மொத்த விலை ஆறு லட்சத்தி ஐம்பத்தெட்டாயிரம் மட்டுமே தாங்க பத்திரம் மட்டும் கமிஷன் தனியாக வருங்க இந்த விலையே நிரந்தரம் கிடையாதுங்க விலை தாங்க இங்கு மின்சாரம் கம்பிவேலி கிணறு மற்றும் போர் போடவில்லைங்க நோ நியர்பை இபி கனெக்ஷன் கண்டிப்பாக வாங்குங்க பயன்படுவீங்க மேலும் இந்த இடத்தை பற்றி தெரிஞ்சுக்கணும்னாலும் இந்த நிறத்தை பார்வையிடணும்னாலும் மேலே குறிப்பிட்டிருக்க நம்பருக்கு கால் பண்ணி விசாரிக்கலாங்க அப்படி விசாரிக்கும்போது நம்மளோட சேனல் பேர் சொல்ல மறந்துடாதீங்க எல்லாரும் வீடியோ பார்க்குறீங்க சப்ஸ்கிரைப் பண்ண மாட்டேன்றீங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் வாட்ஸ்அப் லிங்க் கொடுக்குறேன் ஜாயின் பண்ணுங்க இந்த பதிவை பார்த்ததற்கு நன்றி வணக்கம்